அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மாந்திரீக பரிகார பூஜை ஏழு. மொத்தம் ஆயிரத்தி எட்டு பூஜைகள் சொல்ல போகிறேன். ஆயிரத்தி எட்டு பரிகாரங்கள். அதில் ஏழாவது பரிகாரம். ஏழாவது பரிகாரம் எதற்காக? மாமியார் மருமகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகள் தீர்ந்து ஒற்றுமை ஏற்பட, பங்காளிகளுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட ஒரு அருமையான ஒரு பரிகாரம். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சால் போதும். மாதம் மாதம் செய்யணும்னு தேவையில்லை. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சால் போதும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மாந்திரீக பரிகாரங்கள் நம்ம சேனலில் பதிவிடப்படும். இந்த பரிகாரங்கள் அத்துணையும் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரங்கள், நடைமுறையில் செய்து வெற்றியடைந்த பரிகாரங்கள். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு இந்த பரிகார பூஜைகளை சொல்லி கொடுத்து அவங்க அவங்க கிளைண்ட்டுக்கு நிறைய சொல்லி இந்த பூஜையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட பூஜைகளை தான் பரிகாரங்களை தான் பதிவிடுறோம். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் மகாலய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காசி மயானக்கரையில் இறந்தவர்களுடைய ஆத்மாவை சாந்தி செய்யும் ஆத்மசாந்தி மற்றும் மோட்சசாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முன்பதிவு செய்து கொள்ள அல்லது விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை ரொம்ப உன்னதமான ஒரு அமாவாசை. இறந்த முன்னோர்கள் ஆத்மாவை சாந்தி செய்ய வேண்டியது நமது கடமை. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய திதி தேய்பிறை பஞ்சமி திதி. தேய்பிறை பஞ்சமி திதியில சுக்கிர ஹோரையில் உங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புங்க. தேய்பிறை பஞ்சமி திதி சுக்கிர ஹோரையில் உங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பி அருகில் இருக்கும் தேங்காய் கடைக்கு சென்று இரண்டு தேங்காய்களை வாங்கணும். ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூலம் கையில் வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோவில், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேய்பிறை பஞ்சமி திதி சுக்கிர ஹோரையில் வீட்டிலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்து ரெண்டு தேங்காய் வாங்கணும். அது கூட பழம் வாங்கிக்கிறது, பூ வாங்கிக்கிறது, அது உங்கள் விருப்பம் தான். வாங்கிட்டு சூலம் கையில் வச்சுருக்க மாதிரி அம்மன் ஆலயம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த ஆலயத்துக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு தேங்காயையும் அங்கே உடைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும் அம்பால. எதுக்காக இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை. இப்போ உதாரணத்துக்கு மாமியார் மருமகள் சண்டை அப்படின்னா மருமகள் இந்த பிரார்த்தனையை செய்தால் மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை குறையும். ஒருவேளை மாமியார் போய் இந்த பிரார்த்தனை செஞ்சு மருமக என்கிட்ட அன்பாக இருக்கணும்னு செஞ்சாங்கன்னா மருமக அன்பாக இருப்பாங்க. பங்காளிங்களுக்குள்ள அன்பு வேணும்னா யார் செய்யணுமோ அவங்க இந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த தேங்காயை உடைச்சி வழிபாடு பண்ணணும். தேங்காயை உடைச்சி வழிபாடு பண்ணுறதுங்கிறது சூறை அடிக்கிற மாதிரி உடைச்சி வழிபாடு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த கோவில் பூஜாரிட்ட ரெண்டு தேங்காயும் கொடுத்து அதை உடைச்சி ரெண்டையும் அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடுங்க. நீங்கள் வாங்கிட்டு வராதிங்க.
சரிங்களா? தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யுங்கள். சூலம் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியில் நிச்சயமாக ஒற்றுமை மேலோங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்துட்டு தேங்காயை மட்டும் வாங்க வேண்டாம், மற்ற பிரசாதம் வாங்கிக்கலாங்கிறது வாங்கிட்டு நீங்கள் கிளம்பி அடுத்த உங்கள் பணிகளை நீங்கள் பார்க்க போகலாம். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனையா, ஏவல் பில்லி சூனியங்கள், செய்வினை கோளாறுகள், தாண்டு குணங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு கேட்டு சரி செஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.